சொல்லுங்க, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். கையை தட்டி. ஏன்னா பலத்தினாலும் அல்ல, நம்ம பலத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். பராக்கிரமத்தினாலும் அல்ல, அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமா. ஆமாம், கர்த்தர் நல்லவர் இல்லையா? ஆமென். ஏன் ஆண்டவரே இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கப்படாத நம்ம வாழ்க்கையில்? நம்ம ஒரு நியாயப்பிரமாணத்தில் வாழ்ந்தோம்னா பிரச்சனையோடு வாழ்ந்துட வேண்டியதான். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஆமாம் ரோசாப்பூ போல, முள்ளு குத்தாம பூவை பறிக்க முடியாது, முடியாது, முடியாது. அல்லேலூயா அப்படிம்பாப்புல. மக்கள்லாம் அப்படியே பதறிக்கிட்டு ஒரு மாதிரி என்னத்தை சொல்ல போறாரோ அது. ஆமாம் அல்லேலூயா அப்படின்றாங்க. என்ன ஆமாம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பஞ்சு மெத்தையில் தூங்குவது போல அல்ல அப்படின்றாங்க. எதை எதோட கம்பேர் பண்ணுறாங்க, சரியா? ஆக்சுவலி இவங்க எதெல்லாம் இல்லை இல்லைன்னாங்களும் அப்படித்தான். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எதெல்லாம் இல்லை, அப்படி கிடையாது, இப்படி கிடையாதுன்னு உருட்டுவாங்க இல்லையா? பெரிய உருட்டு எது தெரியுமா? ஆமாம், என்னமோ இவங்க பரலோகத்தில் போய் வாழ்ந்துட்டு வந்தது போல. சொல்லுங்க, பரலோகத்தில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? நீங்கள் சொல்லுங்கள். பரலோக வாழ்க்கையை கண்ணால் நினச்சி பார்க்க முடியுதா உங்களால்? இமேஜின் பண்ண முடியுதா? ஆனால் பெஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் தெரியுதா? வேற லெவலில் இருக்குன்னு நம்புறீங்களா? அப்போது ஏசப்பா என்ன சொல்கிறாரு? மனம் திரும்புனா பரலோக ராஜ்யம் சமீபன்றார். பரலோக ராஜ்யம்னா எது? பரலோகம் எப்படி இருக்கோ அப்படி இந்த பூமி இருக்கும். ஆமாம், ஹெவன் ஆன் எர்த்து. ஆமாம், பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியில் உங்கள் வாழ்க்கையில் அவர் சித்தம் செயல்படுகிற ஒரு வாழ்க்கை. அதாவது பரலோக வாழ்க்கை இங்கேயே அனுபவிக்கிறது. சொல்லுங்க, எது பரலோகம்? அடுத்த கேள்வி, எது பரலோகம்? இயேசு உங்க கூட இருந்தால் அதுதான் பரலோகம். இயேசு உங்க கூட இருக்கிறது தான் பரலோகம். மறுபடி மறுபடி சொல்றேன், இயேசு கூட இருந்தா அதுதான் பரலோகம். இயேசு உங்க கூட இருந்தா அதான் பரலோக வாழ்க்கை. சரிங்களா? ஏசப்பா பரலோகத்தில் இருக்கிறாரா இல்லையா? ஏசப்பா மேலே இருக்கிறாரா இல்லையா? அங்கேயும் இருக்கிறார், உன்னதத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். உங்களுக்குள்ள இருக்காரா இல்லையா? உங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். அதுதான் பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கை. கையை தட்டி, கையை தட்டி, ஆமேன். ஆமா, தேவனோடு கூட வாழ்கிற வாழ்க்கை, தேவனோடு வாழ்கிற வாழ்க்கை தான் பரலோக வாழ்க்கை. இந்த பூமியில நீங்களும் நானும் பரலோக வாழ்க்கையை வாழணும். ஆனா இதை சத்தியத்தை அழகா பேசுகிற ஊழியக்காரங்க கூட சில நேரங்களில் தடுமாற்றம் ஆயிடுறாங்க. ஆமாம், சில நேரங்களில் அவங்களுடைய செய்திகள்லாம் அப்படி பார்த்தோம்னா, சரிங்களா, ஆமாம், ரொம்ப டல்லாகி போய் வாழ்க்கையில் பிரச்சனைகளை நினச்சி, சரிங்களா, அப்படி நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாங்க. யாரு? கிருபையை பேசுகிறவங்க. அதானே இங்கே பிரச்சனையாகவே இருக்குது. அதனால தான் மக்களுக்கு கிருபையை நம்புறதுக்கு ரொம்ப பயம். கிருபையை பேசுனா கட்ஸாக இருக்கணும் சார். ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு, அடிச்சிக்கவே முடியாது. இடியே விழுந்தாலும் ஆய் அப்படின்னு வந்து நிற்பாய். அதனால தான் அவங்க லீடர். அதனால தான் இவங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகிற ஃபாலோவர்ஸ் கடைசி வரைக்கும். நான் நம்புகிறேன், கிருபைக்கு நாம் ஒரு பெரிய லீடராக இருப்போம். ஆமாம், கர்த்தர் ஊழியம் பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த நாகர்கோயிலில் நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நான் சொல்லுவேன் தைரியமாக, கிருபையை துணிச்சலாக தைரியமாக பேசுகிற கட்ஸ் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. 1000 பிரச்சனை வந்தாலும் கவலைப்படுறதே இல்லை சார், சோர்ந்து போகிறதே இல்லை சார். எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் டல் ஆகிறது கிடையாது. ஆமாம், ஒன்றே ஒன்று தான், நான் கிருபைக்கு சாட்சி. ஆமாம், நீங்களும் நானும் கிருபைக்கு சாட்சி. நம்ம ஊழியம் வளர்றது கிருபையால். ஆமாம், யாருடைய சொத்து பத்து கிடையாது. நம்ம அப்பா பாட்டை முப்பாட்டை நமக்கு சம்பாதிச்சு வைக்கல. நம்ம அப்பா பாஸ்டர் கிடையாது. ஆமாம், நம்ம குடும்பத்தில் யாருமே அப்படி கிடையாது. நம்ம எல்லாரையும் தேவன் ஒன்றிணைத்திருக்கிறார். ஆமென். ஒருத்தர் கூட இதில் கிடையாது. யாருடைய பெற்றோர்களும் ஆமாம் ஊழியக்காரங்க கிடையாது. அப்படிப்பட்ட நம்மளை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதான் சொல்கிறேன், நீங்களும் நானும் கிருபைக்கு சாட்சி. ஆமென். ஹalleluya. Thank you dad. ஒரு நாள் வரும், நீங்கள் வேணா பாருங்கள், நாகர்கோயிலுக்கு கிருபையை தைரியமாக பேசுகிறதில்ல, கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்ற நான் துணிச்சலாக பேசுவேன் சார்.